அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்தி வாய்ந்த எந்த ஒரு நோய்களையும் விரட்டக்கூடிய அபார சக்தி வாய்ந்த சிவபெருமானுடைய சிவசக்கரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பு நம்மளுடைய Mayanakali Manthirigam YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Mayanakali Manthirigam YouTube சேனலுக்கு அனைவரும் உங்களால் முடிந்த ஆதரவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நம்ம மாந்திரிக விஷயமான மாந்திரிக அஷ்டகர்ம விஷயங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எதுவும் தேவைப்பட்டால் நம்மளுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சரிங்களா? தொண்ணூறு எண்பது எண்பத்தஞ்சு பத்து முப்பத்தி நாலு. சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நான் காட்டக்கூடிய சிவசக்கரமானது, இந்த சக்கரத்தின் பெயர் வந்து சிவசக்கரம். சரிங்களா? இந்த சக்கரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த சக்கரத்தை விபூதியில் நல்ல சுத்தமான ஒரு காரம் மாடு பசு மாட்டோட விபூதியை நம்ம வாங்கி தாம்பூல தட்டில் வச்சு அதில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டியிருக்கக்கூடிய சிவசக்கரத்தை தென்னை ஈக்கு அல்லது வெற்றிலை காம்பு அல்லது ஊதுபத்தி குச்சை வச்சு அல்லது உங்களுடைய மோதிர விரல்னால் இந்த அச்சரத்தை வரைஞ்சி நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை நீங்கள் பிரயோகம் செய்து வரக்கூடிய மக்களுக்கு, நோய் நொடியினால் பாதிக்கப்படக்கூடிய பாதிக்கப்பட்டு வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் விபூதியில் கரைச்சி, அதாவது இந்த விபூதியை எடுத்து தண்ணீரில் கரைச்சி அல்லது பன்னீர் தண்ணீர் இல்லை புண்ணிய தீர்த்தங்களில் கரைச்சி நீங்கள் குடிக்க கொடுத்தீங்கன்னா உடனே அந்த நோய்கள் அப்படிங்கிறது அவங்கள விட்டு குணமாகும். ஒன்று. இன்னொன்று, அவங்களுடைய முகத்தில் கிழக்கு முகமாக நிற்க வச்சுக்கிட்டு இந்த மந்திரிச்ச நான் இப்போ காட்டிருக்கக்கூடிய சிவசக்கரம் மந்திரம் இந்த இதில் பிரயோகம் பண்ணக்கூடிய அந்த விபூதியை நீங்கள் தண்ணீரில் கலக்கி பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு முகமாக நிற்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் நின்று அவங்களுடைய முகத்தில் பதம் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. இப்போது உங்களுக்கு புரியுது அப்படின்னா முகத்தில் தண்ணீர் தெளிக்கணும். சரிங்களா? தெளிக்கும் பட்சத்தில் அவங்கள பிடிச்சிருக்கக்கூடிய நோய் நொடிகள், சகல விதமான பிரச்சனைகள், ஏவல் எதுவும் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டாலும் அவங்கள விட்டு விலகிரும். சரிங்களா? இதை விபூதி மூலியமாக நம்ம பிரயோகம் பண்ணலாம். இது எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம பிரயோகம் பண்ணலாம் அப்படின்னா, நோய்கள், அதாவது மருத்துவரால் கைவிடப்பட்ட நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சராக இருக்கலாம், இல்லை மூல நோய், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். இல்லைப்பா எங்களுக்கு என்னென்ன கண்டுபிடிக்க முடியலை, நாங்கள் எவ்வளோ தான் மருத்துவம் பண்ணாலும் இது இந்த நோய் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். காற்று கருப்பு, பயந்த கோளாறு. ஒரு சிலவங்க ஏதாவது இந்த ஈவினிங் டயத்தில் அந்தி அந்தி கற்கள்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அல்லது நைட்டு இரவு பத்து மணிக்கு மேலே எங்கேயாவது போகும்போது முனி முனி ஓட்டங்கள் இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு ரூபத்தை பார்த்து பயந்துருக்கலாம். அப்படி பயந்த கோளாறில் காய்ச்சல் இருக்கும், அவங்களுக்கு ஃபீவர் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் நீங்கள் இந்த முறையை படுத்தி பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? மேலும் இதை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா விபூதி மூலியமாக பயன்படுத்தலாம். அந்த முறையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னொன்று எப்படி உண்டு அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு தாயத்து அளவில் உள்ள எந்திரத்தில் இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சி அதில் நீங்கள் உச்சாடன மை, சரிங்களா, நம்ம பதிவில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இன்னும் வருங்காலத்தில் நம்ம அந்த பதிவு போடுவோம். உச்சாடன மை சைவ முறைப்படி நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை அசைவ முறைப்படி செஞ்சாலும் சரி, உச்சாடன மை நீங்கள் வச்சு அதை இதே மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றி நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது உடல் நிலம் மருத்துவ சம்பந்தமான பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்கு இந்த சக்கரத்தை நீங்கள் நான் சொன்ன முறைப்படி தாயத்தில் எழுதி நீங்கள் அடைச்சி கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி இருந்தாலும் இது வேலை செய்யும். அந்த நோய்கள் வந்து அவங்கள விட்டு விலகிரும். அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இது அவ்வளோ சக்தி வாய்ந்த சிவ சக்கரம். சரிங்களா? இதை எப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னா, இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் எழுதி இதுக்கு பிராண பிரதிஷ்டை மந்திரம் நீங்கள் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இந்த எந்திரத்துக்கு இதான் சிவபெருமான் அப்படிங்கிற நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு பால், பன்னீர், தேன், இளநீர், விபூதி, மஞ்சள், குங்குமம், உங்களால் முடிஞ்ச அபிஷேகங்கள். அபிஷேகம் எப்போதும் பண்ணுறது மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ஒன்று அந்த மாதிரி தான் அபிஷேகம் பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி முறைப்படி நீங்கள் அபிஷேகம் செய்து நீங்கள் பயன்படுத்தலாம். அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா காட்டன் பஞ்சு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு, அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு அந்த எந்திரத்தின் மீது நீங்கள் அஷ்டகர்ம மை வைக்கலாம் அல்லது உச்சாரண மை நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? வைத்து அல்லது எந்த மையும் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சந்தனம் குங்குமம் மட்டும் நீங்கள் வைத்தாலே போதுமானது. சரிங்களா? இதனுடன் நீங்கள் ஒரு ரகசிய ஒரு வேர் இருக்குது, அந்த வேரை கருக்கி மை செய்துனாலும் வைக்கலாம். இல்லை அந்த வேரை நீங்கள் காப்பு கட்டி சாப்பு நேரத்தை செய்தனாலும் நீங்கள் இதில் வச்சு பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கக்கூடிய அந்த மந்திரம், அதாவது நான் உங்களுக்கு வாய் மூலியமாக சொல்கிறேன். ஓம் ஐம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய நம ஓம். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓம் ஐம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய நம ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு உரு கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய உடல் பக்குவத்தை தவ வலிமையை பொறுத்து ஆயிரத்தெட்டு உரு கொடுத்தாலும் சரி. ஒரு சிலவங்களுக்கெல்லாம் இருபத்தி ஏழு உரு நல்லா இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அனுபவம் சாய்ந்த அனுபவவாளிகள்மாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இருபத்தி ஏழு முறை கொடுத்தாலே வேலை செய்யும். புதிதாக பண்ணுறவங்க ஒரு ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை உரியேற்றி அடுத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் கழுத்தில் அல்லது இடுப்பில் கட்டிக்கலாம். சரிங்களா? பாதிக்கப்பட்டவங்க கழுத்தில் அல்லது இடுப்பில் சிகப்பு கலர் கயிறில் கோர்த்து நீங்கள் கட்டிக்கலாம். அல்லது வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கோர்த்து கட்டிக்கலாம், அவரவர் வசதியை பொறுத்து. இதை கோர்த்து கட்டும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன பலன் நான் சொ முத சொன்ன மாதிரி தான், எப்பேற்பட்ட நோய்கள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த நோய்கள் உங்களை விட்டு விலகி போயிடும். சரிங்களா? விலகி போயிடும். அது மூல நோயாக இருக்கலாம், அல்லது மஞ்சள் காமாலை, உடல் இந்த காய்ச்சல், ஜுரம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய எந்த நோயானாலும் இருக்கலாம். சரிங்களா? கிருநீ சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரி எந்த நோயானாலும் இருக்கலாம். உங்களை விட்டு படிப்படியாக விலகி போவதை நீங்கள் கண் கூட உணரலாம். இந்த சக்கரத்தை நீங்கள் எழுதி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கலாம். அதாவது இந்த சக்கரத்தை எழுதுறது ஒரு விநாயகர் உபாசனையாவது நீங்கள் எடுத்திருக்கணும். சரிங்களா? ஒரு விநாயகர் அருளாவது நீங்கள் உங்களுக்கு இருக்கணும். அல்லது நீங்கள் குலதெய்வம் கோயில் இந்த மாதிரி சாமியாடிகள், குறி சொல்லக்கூடியவங்க, இவங்களும் இதை நீங்கள் எழுதி பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனால் உடற்கட்டு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நம்மளுக்கு தேவை. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நோய் வந்து இயற்கையாகவும் வந்திருக்கலாம், இல்லை யாராவது ஒரு துஷ்ட தேவதையை இல்லை துஷ்ட தெய்வத்தை ஏவல் முறைப்படி ஏவல் செய்து அந்த நபருக்கு உடம்புக்குள்ளே அனுப்பி அந்த நபருக்கு நோய் நொடிகளை உருவாக்க வச்சிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை சரி செய்யும் பட்சத்தில் உடற்கட்டு, திசைக்கட்டு, தெய்வ சித்தி எதுவுமே இல்லாமல் நீங்கள் அதை பண்ணும்போது அந்த ஏவல் வந்த தெய்வத்தால் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள், உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்துக்கோ நிறைய பாதிப்புகள் வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் தேவதா சித்திகள் அல்லது உடற்கட்டு ரட்சை, உடற்கட்டு மாலை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். சரிங்களா? மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னோடய குருநாதர் அடிக்கடி சொல்லுவாங்க, மாந்திரிகத்தில் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் கூட கம்மி தான், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்கன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இது சக்தி வாய்ந்த சிவசக்கரம். சக்கரத்தை அனைவரும் எழுதி பயன்படுத்துங்க. நம்மக்கிட்டையும் இந்த ரட்சை, இந்த விபூதி கிடைக்கும். தேவையான நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் பயிற்சி பெறலாம், மாந்திரிக பொருட்களை வாங்கிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சிவாய நம. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ரட்சியை அணிந்திருக்கும் போது நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள். சிவபெருமானை அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். சிவாய நம.